என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம் நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ஆணவ படுகொலை திருநெல்வேலி மாவட்டம் கேடிசி நகரில் நேற்று நடந்த ஒரு படுகொலை என்பது தூத்துக்குடி மாவட்டத்தையே அதிர வைத்திருக்கிறது. அந்த கொலைக்கு ஆணவ படுகொலை என்று பெயர் வைத்து பேசுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தென் மாவட்டங்களில், குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இப்படிப்பட்ட கொலைகள் நடந்து அரங்கேறி இருக்கிறது. நேற்று நடந்த இந்த கொலை உண்மையிலேயே ஆணவ கொலைதானா அப்படின்னா ஆணவ கொலைதான். திருநெல்வேலி மாவட்டம் கேடிசி நகரை சார்ந்தவர் சுபாஷினி. இந்த சுபாஷினிக்கு சுர்ஜித் அப்படின்னு ஒரு அண்ணன் இருக்கான். ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்ணு. இவங்க வந்துட்டு பிசியோதெரபிஸ்டி முடிச்சிருக்காங்க. பிசியோதெரபிஸ்ட் முடிச்சுட்டு பாளையங்கோட்டையில் ஒரு ஆர்த்தோ டாக்டர்கிட்ட இந்த சுபாஷினி வேலை பார்க்குறாங்க. இந்த திருநெல்வேலி மாவட்டம் கேடிசி நகரை சார்ந்த சுபாஷினியும் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த கவின்குமார் அவரும் வந்துட்டு ஒரு பொறியாளர். சென்னையில் வந்துட்டு ஒரு பெரிய நிறுவனத்தில், மென்பொருள் நிறுவனத்தில் வேலை செய்கிறார். அவரும் வந்துட்டு ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேலே மாத சம்பளம் பெற்றுக்கொண்டு இருந்திருக்கிறார். அவரும் நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர். அவருடைய தந்தை விவசாயம் பார்த்து கொண்டு அந்த ஊர் பிரசிடென்டாகவும் இருந்திருக்கிறார். அவருடைய மகன் தான் இந்த கவின்குமார். அவர் வந்துட்டு படித்து இன்ஜினியர் ஆகி இப்போ சென்னையில் வேலை பார்த்துருந்ததுனால பையன் நல்ல அளவில் செட்டில் ஆகிட்டான். படிப்பில் நல்ல சம்பளமும் வாங்குறான். லைஃப்பில் ஓரளவுக்கு செட்டில் ஆகிடுவான் பையன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் இந்த சுபாஷினியோடு கவின்குமாருக்கு காதல் ஏற்பட்டு இருந்ததால இந்த பிரச்சனைகள் கொஞ்ச நாட்கள் அப்படியே தொடர்ந்து கொண்டே இருந்திருக்கிறது. ஒரு இரண்டு மூன்று முறை வந்துட்டு சுபாஷினியுடைய அண்ணன் சுர்ஜித், இந்த சுர்ஜித் வந்துட்டு கவின்குமாரை எச்சரித்திருக்கிறான். நீ வந்துட்டு என் தங்கச்சி கிட்ட பேசுறது எங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல, அதனால என் தங்கச்சி கிட்ட பேசுறதை நீ நிறுத்திக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்கான் சுர்ஜித் வந்துட்டு கவின்குமாருக்கு. ஆனா இவர்களுக்குள்ள இருந்த காதல் வந்துட்டு முடிவுக்கு வரல, அது நீண்டு கொண்டே போயிருக்கிறது. சம்பவம் நடந்த அன்று இரண்டு நாட்களுக்கு முன்பு சுபாஷினி வேலை பார்த்து கொண்டிருந்த மருத்துவமனைக்கு கவின்குமார் வந்துட்டு அவருடைய தாத்தாவை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கார்.
ஒருவேளை அவருடைய தாத்தாவுக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருந்ததா, இல்லை அந்த பெண்ணை தாத்தாவுக்கு காட்ட வேண்டும் என்றே அழைத்து கொண்டு போனாரா கவின்குமார் என்பது தெரியாது. ஆனா கவின்குமார் வந்துட்டு அவருடைய தாத்தாவை அழைத்து கொண்டு அந்த சுபாஷினி வேலை பார்க்கின்ற அந்த மருத்துவமனைக்கு போயிருக்கார். அந்த இடத்துல யாரும் எதிர்பாராத விதமாக சுர்ஜித்தும் அங்க வரார். சுர்ஜித் யாரு இந்த இடத்துல? சுபாஷினியுடைய அண்ணன். அப்ப சுர்ஜித் அங்க வரும்பொழுது கவின்குமார் கிட்ட பேசுறார், நீங்க வீட்டுக்கு வாங்க, உங்களை வந்துட்டு அம்மா அப்பா பார்க்கணும்னு சொல்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு, அதனால வந்துட்டு அம்மா அப்பா லீவ்ல இருப்பாங்க. ஏன்னா இந்த சுபாஷினி சுர்ஜித்துடைய பெற்றோர்கள் வந்து இருவருமே தமிழ்நாடு போலீஸ். இவங்க ரெண்டு பேருமே வந்து மணிமுத்தாறுல காவல்துறையில பணி செய்யறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு வீட்டில் இருப்பாங்க, அம்மா அப்பா உங்களை பார்க்கணும்னு கூப்பிடுறாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவின்குமாரை சுர்ஜித் அழைக்கவே கவின்குமாரும் சுர்ஜித்தும் ஒரே ஒரு இருசக்கர வாகனத்துல ரெண்டு பேரும் சுர்ஜித்தினுடைய வீட்டுக்கு போறாங்க. சம்பவம் நடந்த அன்று எவ்வளவு அற்புதமா இந்த சுர்ஜித்து பிளான் பண்ணி இந்த கவினை அழைச்சிட்டு போயிருக்கான்னு பாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு பாருங்க அந்த சுர்ஜித் மேல இந்த கவினுக்கு. இப்ப என்ன பண்றான், கவினும் சுர்ஜித்தும் ரெண்டு பேரும் வந்துட்டு வண்டியில சுர்ஜித் வீட்டை நோக்கி போறாங்க. சுர்ஜித்துடைய வீட்டை நோக்கி போயிட்டு வீட்டாண்ட வண்டியை நிறுத்துறான் சுர்ஜித்து. வண்டியிலிருந்து இறங்கிட்டு ரெண்டு பேரும் நிக்கிறாங்க. அப்ப கவின்குமார் சுர்ஜித்தை கேட்கிறான், எங்கப்பா வீடு பூட்டி இருக்கு, யாருமே காணோம் வீட்டுல அப்படின்னு கேட்கிறான். அந்த நேரத்துல கவின்குமார் எதிர்பார்க்காத ஒரு தருணம், எதிர்பார்க்காத ஒரு நொடி. ஏற்கனவே இவன் இந்த கொலையை செய்யறதுக்கு திட்டம் போட்டுட்டான். இவன் ஏற்கனவே மிளகா பொடியை மறைச்சி வச்சிருந்திருக்கான். அந்த மிளகா பொடி எடுத்து அந்த நொடி பொழுதுல கவின்குமார் முகத்துல வீசுறான். கவின்குமார் நிலை குலைந்து நிற்க இவன் வைத்திருந்த கத்தி எடுத்து சர மாதிரியா கவின்குமாரை வெட்டுறான். நிலைகுலைந்து சரிந்த கவின்குமாரு சம்பவம் நடந்த அதே இடத்துல துடி துடிச்சு இறந்து போறான். இருபத்தி எட்டு வயது இளைஞன். ஒரு பெற்றோர்களினுடைய கனவு அப்படியே ஒரே நொடியில செதஞ்சு போச்சு. ஒரு இருபத்தி எட்டு ஆண்டுகள் ஒரு பிள்ளையை வளர்த்து ஆளாக்கி இனி இந்த மரத்தின் நிழலில் நாம் இளைப்பாற போகிறோம் என்று காத்து கொண்டிருந்த அந்த அந்த பெற்றோர்களின் வாழ்க்கை கனவு, எதிர்காலம், முதுமை காலம் அனைத்துமே ஒரு கத்தியால், ஒரு கொடூரமான கொலைகாரனால் அங்கு சிதைக்கப்பட்டு விட்டது. அடுத்த நொடி சுர்ஜித் என்ன பண்றான், அந்த கத்தியை எடுத்துக்கிட்டு நேரா பக்கத்துல இருக்கிற காவல் நிலையத்துல போயிட்டு சரணடைஞ்சிட்டான். நான் இந்த மாதிரி ஒரு கொலையை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரணடைஞ்சிட்டான். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த திருநெல்வேலி மாவட்டத்தையும் உலுக்கியது. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த திருநெல்வேலி மாவட்டத்தையும் உலுக்கியது. தமிழ்நாட்டை உலுக்கவே இல்லை. தமிழ்நாட்டில் உள்ள புரட்சி போராளிகள் வெளியவே வரல.
ஆணவ கொலைக்கு எதிராக சீறி பாய்கின்ற சிங்கங்கள் ஒருத்தனும் வெளியே வரல. சாதிய படுகொலைக்கு எதிராக குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் மீது வன்மத்தை கக்குகின்ற எவனுமே வெளியே வரல. கிணற்றில் போட்ட கல்லை போன்று அமைதியாக இருக்கிறது திமுக ஆட்சி. திமுக ஆட்சி பாதுகாக்கப்பட வேண்டும். திமுகவினுடைய ஆட்சி பாதுகாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அது மக்களுக்கான ஆட்சி. இந்த நேரத்துல நம்ம போராட வெளியே வந்தோம்னா இந்த பிரச்சனையால திமுக ஆட்சிக்கு பிரச்சனை வரும். திமுக ஆட்சியின் மீது வன்மத்தை தெளிப்பார்கள் எல்லாரும். இதுவெல்லாம் நடக்கக்கூடாது. அதனால எவன் எங்க வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு எவன் எங்க செத்தா நமக்கு என்ன? திமுக ஆட்சி இல்லாத எதிர்கட்சி அதிமுகவோ அல்ல பிற கட்சிகள் தமிழ்நாட்டில் அரசியலோ ஆட்சியோ செய்கின்ற நேரம் வந்தா அப்ப திமுக சார்பா நம்ம பேசலாம். இப்ப நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்கு? நம்முடைய தேவைகளை திமுக செவ்வனே செய்கிறது. நமக்கு வேறு என்ன வேண்டும்? நம்மையும் நம்முடைய வயிற்றையும் கழுவினால் போதும். அதற்குத்தானே நாம் குரல் கொடுக்கிறோம். சமூகத்தின் மீது நமக்கென்ன பற்று இருக்கிறது? சமூகத்தின் மீது நமக்கென்ன அக்கறை இருக்கிறது? நமக்கு இருப்பதெல்லாம் சுயநலம். நம்முடைய வயிற்றை கழுவுவதற்கு ஏதோ ஒரு வேலை பார்க்கிறோம். இதுதானே உண்மை. தமிழ்நாட்டில் இந்த சம்பவம் குறிப்பாக வட மாவட்டங்கள்ல நடந்திருந்தா இந்நேரம் வட மாவட்டங்கள் முழுமையாக வன்னியர்களுக்கு எதிரான ஒரு கூட்டம் தமிழ்நாட்டையே அப்படி கதற வச்சிருக்கும். எத்தனை போராளிகள் வெளியே வந்திருப்பாங்க தெரியுமா இந்நேற்றுக்கு? ஒரு பெரும்பான்மை சமூகத்தை குறிவைத்து எவ்வளவு கேவலப்படுத்தி எவ்வளவு அசிங்கப்படுத்தி பேசியிருப்பார்கள் தெரியுமா? ஆனா தென் மாவட்டங்களில் இப்படிப்பட்ட அநீதிகள் தொடர்ந்து நடக்குது. ஒரு நாதாரி பையன் வெளியே வந்து பேசலடா. எவ்வளவு சுயநலம்டா உங்களுக்கு, எவ்வளவு சுயநலம். எங்க நடந்தாலும் ஆணவ கொலை என்பது ஆணவ கொலை தான். அந்த சுர்ஜித்தும் கவின்குமாரும் வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இருவருமே இடைநிலை சமூகங்களை சார்ந்தவர்கள். இருவருமே பிசி கேட்டகரியில் இருப்பவர்களாக இருந்தாலும் கூட சாதி ரீதியாக வெவ்வேறு சாதிகளை சார்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இதனாலதான் இந்த பிரச்சனை உருவாகி அவன் அண்ணன் சுர்ஜித் வந்துட்டு தன்னுடைய தங்கச்சியே நீ காதலிக்க வேண்டாம், என்னுடைய தங்கச்சியை விட்டுடு அப்படின்னு பல முறை கவின்குமாரை எச்சரித்தும் கவின்குமார் கேட்காமல் மீண்டும் மீண்டும் இந்த தொடர்பை தொடர்ந்து கொண்டே இருந்ததால நேரடியாகவே மருத்துவமனைக்கு சென்று சுபாஷினியை இவன் சந்திக்கின்ற விஷயம் சுஜித்துக்கு தெரிஞ்சதால நேரடியா சுஜித் வந்துட்டு சுபாஷினியை கண்காணித்திருக்கான் மருத்துவமனைக்கே சென்று. அந்த கண்காணிப்பு இவன் செய்து கொண்டிருந்த நேரத்துல தான் கவின்குமாரும் அவனுடைய தாத்தாவும் அந்த மருத்துவமனைக்கு சென்றதால அந்த அந்த நேரத்துல சரியாக பயன்படுத்தி இந்த சுர்ஜித்து இப்படி ஒரு மாபாதக செயலை செஞ்சிருக்கான். ஒரு குடும்பத்தின் கனவு மட்டும் சிதையில, இரண்டு குடும்பத்தின் கனவு, பெற்றோர்களின் வாழ்க்கை எல்லாமே சிதைஞ்சு போச்சு. ஆணவ படுகொலை இன்றைக்கு தான் நடந்ததா, நேற்று தான் நடந்ததா, இல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா, முன்னாடி நடக்கவே இல்லையா? ஆணவ படுகொலைனா காலம் காலமாக நடக்குது. அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். சாதியை ஒழிச்சிட்டோம், சமூக நீதியை நிலைநாட்டிட்டோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த கேடுகட்ட திமுக திமுக என்ற இந்த திராவிட கட்சி இரு கட்சிகளாக பிரிந்து மாறி மாறி அறுபது ஆண்டுகள் ஆட்சி செஞ்சு என்னத்தை புடுங்குனீங்க அப்படின்னு தான் கேட்கிறோம் நாங்க. என்னத்தை புடுங்குனீங்க? சாதியை ஒழிச்சிட்டோம், சாதியை ஒழிச்சிட்டீங்க, எந்த இடத்துல ஒழிச்சிங்க? ஒரு இடத்துல ஒரு அத்தாரிட்டியை காட்டுங்க. திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கியாக இருக்கின்ற சமூகங்களுக்கு பின்னாடி இருக்கின்ற சாதியை ஒழிச்சிருக்கீங்க, சமூகங்களுக்கு பின்னாடி இருக்கின்ற சாதியை ஒழிச்சிருக்கீங்கன்னா அந்த சாதி பெயரை பயன்படுத்தி அந்த சமூகம் எல்லாம் ஒன்று திரண்டுட்டா அது நம்முடைய ஆட்சிக்கு, நம்முடைய அதிகாரத்துக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாதிக்கு பின்னாடி இருக்கின்ற பேரை மட்டும் எடுத்துட்டு துண்டு இல்லாத அம்மனமா அவங்கள அலைய விட்டுருக்கீங்க, அடையாளம் இல்லாத மனிதர்களாக அவங்கள மாற்றிருக்கீங்க. அதைத்தான் நம்ம இங்க ஏற்க முடியுது. காலம் காலமாக எல்லாருக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது. அந்த அடையாளத்தோடு தான் எல்லோரும் இங்கு அழைக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த அடையாளத்தை வைத்து தான் இங்கு எல்லோரும் அறியப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களை எல்லாம் அடையாளத்தை நீக்கி பத்தோடு பதினொன்று அத்தோடு இதுவென்று சொல்லுகின்ற நிலைக்கு மாத்தனீங்களே தவிர, உண்மையிலேயே மாநிலத்துல சாதியை ஒழிச்சிங்களான்னா ஒன்னுத்தையும் புடுங்கலை, உங்களாலையும் புடுங்க முடியாது. இனி எவன் வந்தாலையும் புடுங்க முடியாது, புடுங்கவும் மாட்டீங்க. சாதியை ஒழிக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான். பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் இங்கே உருவாச்சுன்னா சாதி என்ற கோட்பாடு இங்கே இருக்காது. பொருளாதாரம் தான் முதன்மையானது. பொருளாதாரத்தில் எல்லோரும் சமமாயிட்டாங்கன்னா அந்த இடத்துல சாதி அடிபட்டு போகும், எல்லோருமே சமமாக இங்கே மதிக்கப்படுவார்கள். பொருளாதார ஏற்றத்தாழ்வு நிலையை இந்த திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் மாற்றவே முடியாது, மாறவும் மாறாது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.